Hi all, welcome to Shenba Nivas. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா சிறுகீரை பருப்பு கடையல் தான். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ that நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். இதுக்கு நான் ஒரு கப் துவரம்பருப்பு எடுத்து வாஷ் பண்ணிவிட்டு 2 பச்சை மிளகா, 2 தக்காளி, 4 பல்லு பூண்டு, ஒரு 15 சின்ன வெங்காயம் உரித்து வச்சு அதையும் ஆட் பண்ணியிருக்கேன். 1 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் கல்லுப்பு, இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக பெருங்காயம் போட்டுக்கோங்க. இதெல்லாம் வேகிறதுக்கு ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன். இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கரை மூடி வச்சு ஒரு 3 விசில்ஸ் விட்டு எடுங்க. 3 விசில்ஸில் பருப்பு உங்களுக்கு வேகாது. பாருங்கள், ஒரு 80% தான் வெந்திருக்கு, இன்னும் வேகணும். இதை நீங்கள் வந்து மத்தெல்லாம் வச்சு கடையணும்னு அவசியம் இல்லை. கடைஞ்சாலும் அது வந்து மசியாது, ஏன்னா வேகலை இன்னும் அது. ஸோ இதுக்கப்புறம் நான் என்ன பண்ண போகிறேன்னா, சிறுகீரை கிள்ளிட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி கொலாண்டரில் போட்டு நல்ல தண்ணியில் வடிச்சிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதை நான் இதோட ஆட் பண்ணிக்க போகிறேன். இதை நீங்கள் கீரையை தனியாக கூட வேக வச்சு அதுக்கப்புறம் பருப்பை நீங்கள் அதில் கொட்டி பருப்பு மத்து வச்சு கடையலாம். பட் இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா இது பருப்போடு சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகி ஒன்று சேர நல்லா kadaiyal சூப்பராக வரும், சீக்கிரமாகவும் வெந்துடும். அதுக்கப்புறம் ஒரு ஹாஃப் டம்ளர் தண்ணி ஊற்றி அகெயின் மூடி போட்டு ஒரு 2 விசில்ஸ் விட்டுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா கீரையும் அந்த பருப்பு, தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாமே நல்லா ஸ்மாஷ் ஆகி வெந்திருக்கும். இதுக்கப்புறம் நீங்கள் மத்து வச்சு கடையணும்னு அவசியமே இல்லை. ஜஸ்ட் ஒரு கரண்டி வச்சு இந்த மாதிரி கிண்டி விட்டாலே எல்லாமே ஒன்று சேர மசிஞ்சு kadaiyal மாதிரி வந்துருச்சு. அவ்வளோதான். இதுக்கு ஒரு தாளிப்பு போட்டுக்கலாம். ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, உளுத்தம் பருப்பு, கொஞ்சமாக வெந்தயம், 2 வரமிளகாய் கிள்ளி போட்டிருக்கேன், கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு தாளித்து ஊற்றி அதில் மிக்ஸ் பண்ணிங்கன்னா சூப்பரான சிறுகீரை பருப்பு kadaiyal ரெடி ஆகிடும். ஸோ நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு என்னோடய சேனலையும் வீடியோஸையும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்து வேறொரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோடு பார்க்கலாம். Till then bye. Thanks for வாட்சிங்.